இந்த கல்யாணத்தினால பிரச்சனை தெரிஞ்சிருச்சு இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாத அதெல்லாம் ஒண்ணு இல்லை நான் கீதா வச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு போறேன் போயிட்டு வர மாமா பிறந்த வீட்டுல தான் உனக்கு எந்த சுகமும் கிடைக்கல புகுந்த வீட்டுலயா சந்தோஷமா இருப்பேன் நினைக்கிறேன் போயிட்டு வாமா போயிட்டு வரேன்

குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாண சமாச்சாரத்தையே தாய் சொல்றாங்க அப்படி பார்த்தா நம்ம பையன் எவ்வளவோ மேல் வாய் முடிக்கிட்டு பேசாம கௌரவம் எனக்கு உங்க தம்பி எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காரு அப்படியே

சரிப்பா சீக்கிரமே மெட்ராஸ்க்கு போய் ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்றேன் போ போ முதல்ல இவ யாரு என்ன பெரிய இடமானு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் அதுல ஏதாவது இடக்கு முடக்கு இருந்துச்சு அப்புறம் நான் யாருன்னு புரிய வைக்கிறேன் நீ நல்லா இருக்கணும் நீங்க நல்ல மனசோட செஞ்ச ஆசிர்வாதமே போதும் பரவாயில்ல எடுத்துக்கமா

இந்த சாத்துக்கிட்ட ரொம்ப வெச்சுக்காத வீட்டு வேலைலாம் உன் தலையில கட்டிடுவா ஆமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் இவனா பதில் சொல்லாம போறா ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருப்ப போல யாரா இருந்தா என்ன அத்தை உப்புன்னு ஊதிடுவாங்க சிவா குனிஞ்ச தலை நிமிர மாட்டாரு அவரையே தைரியமா காதலிக்க வச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டியே என்னமா ஊத்த மருமகளே வந்த அன்னைக்கு உன் ஓரகத்திட்ட என்ன பத்தி இல்லாத பொல்லாதே சொல்ல ஆரம்பிச்சு போல இருக்கு இல்லத்த என்ன அத்தை பாத்திரம் எல்லாம் தேக்காம அப்படியே கணக்கு என்னடி முறைக்கிற போக போக இந்த ராஜேஸ்வரி யாருங்கறத புரிஞ்சுக்குவேன் என்னமா சிவா கிளையில இதோ இதான் இழுத்துட்டு வந்திருக்க சரி சரி நீ வாமா கண்டதுக்கு முன்னாடி நீ எதுக்கு நிக்கணும் பாப்பலாம் ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி என்னங்க புது மருமக வந்தாலும் வந்தா நம்மள வீட்டை விட்டே வரட்டிடுவா போலடியோ என்ன சொல்றீங்க தமிழ்ல தான் சொல்றேன் அவங்க முதல் அளவுக்கு ரூம் வேண்டாம் இதுமே நமக்கு படுக்க வராண்டாவுலதான் போல இருக்குவா நீங்க வேணா வராண்டால போய் படுத்துக்கங்க நான் ரொம்ப யாருக்கு தரமாட்டேன் சிவாவும் கீதாவும் எங்க ரூம்ல இருக்காங்க நாங்க வராண்டால படுத்துக்கிறோம் என்ன சாந்திக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் தான் ஆச்சு நமக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு அவளுக்கு இருக்கிற பெரிய மனசுல கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா

அதனால் அவசரசமமா குழந்தையும்

என்னன்னு சொல்லி தொலைக்க இல்ல எங்க ஆபீஸ் மேனேஜர் நீங்க வராரு அவர் முன்னாள் என்கிட்ட அடங்கின மாதிரி என்ன நடிப்பு தானே காபி கொண்டாந்து கொடுத்தா போதும் என்ன சொன்னீங்க இல்ல ஏற்கனவே பிளாஸ்க்ல காபி போட்டு வச்சிருக்கேன் அதை வந்து கொடுத்தா போதும் சரி சரி மூணு தடவை நீங்க சொல்ற வேலை எல்லாம் செய்றேன் நாலாவது தடவை ஏதாவது வேலை சொன்னீங்க நோட கருத்து வேற மேனேஜர் வந்துட்டாரு யாபா இருக்கட்டும் மூணு தடவை

சாப்பிடுங்க சார் தேங்க்ஸ் சக்கரை கொஞ்சம் குறைச்சலா இருக்கு காபி எவ்வளவு சக்கரை போடுறது தெரியாது நீங்க சுத்தம் மோசம் இருந்தாலும் உங்க பொண்டாட்டிய இப்படியா மிரட்டி வைக்கிறது பாவம் அவங்க உங்க பேச்சுக்கு பம்பரமா ஆடுறாங்க கொஞ்சம் தண்ணி கொண்டாடு என்னடி என்ன கனிவு என்ன பணிவு இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு வாச்சது தெய்வ செயல் நீங்க இன்னொரு தடவை எதுவும் கேட்காம இருக்கிறது தெய்வ செயல் தான் மறந்துட்டேன் எனக்கு பச்சை தண்ணி ஒத்து வராது கொஞ்சம் சுடுதனையா கொண்டாட சொல்லுங்களேன் நிலைமை சரியில்லை நான் வரேன் சாப்பிட்டு ஐயோ கோல்ட்ரிங் சாப்பிடாது தலையில போட்டு உடச்சிருவாங்க நான் வர்றேன்